இந்த உடம்புல உஷ்ணம் வெப்பம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா அந்த நாசி துவாரத்தினுடைய இயக்கம் சரியாக இருக்கணும். அந்த மூக்கடைப்பு இருக்கும் பொழுது லங்ஸினுடைய இயக்கம் குறைகின்றது. நல்ல காற்றை உள்வாங்காது, அசுத்த காற்று வெளியே போகாது. அப்போ நமக்கு அடிக்கடி ஃபீவர் வரும். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி செய்யக்கூடிய நலம் தரும் நாற்காலி யோகாவாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மனிதனுடைய உடம்புல எல்லா உறுப்புகளும் முக்கியமானது. அதில் நமது நாசி துவாரம் மூக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வலது நாசி இடது நாசி, ஒன்று சூரியக்கலை ஒன்று சந்திரக்கலை. இந்த உடம்புல உஷ்ணம் வெப்பம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா அந்த நாசி துவாரத்தினுடைய இயக்கம் சரியாக இருக்கணும். வலது நாசி நிறைய பேருக்கு பிளாக் ஆகும், இல்லைன்னா சில பேருக்கு இடது நாசி அடிக்கடி சைனஸ் ஆஸ்மாவால் சளி தொந்தரவுனால மூக்கடைப்பு இருக்கும். அந்த மூக்கடைப்பு இருக்கும் பொழுது லங்ஸினுடைய இயக்கம் குறைகின்றது. நல்ல காற்றை உள்வாங்காது, அசுத்த காற்று வெளியே போகாது. அப்போ நமக்கு அடிக்கடி ஃபீவர் வரும், கால் வீக்கம் ஏற்படும், சிறுநீரக பாதிப்பு ஏற்படும், அஜீரண கோளாறு ஏற்படும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்காது. இந்த மாதிரி பல வகையான பிரச்சனைகள் இந்த நாடி ஒழுங்காக இல்லாத காரணத்தினால், வலது நாசி இடது நாசி சரியாக இயங்காத காரணத்தினால் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுது. இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம், ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே இந்த நாம் செய்கின்ற இந்த பயிற்சிகளின் மூலமாக நிச்சயமாக நுரையீரலையும் நன்றாக இயங்க வைக்கலாம், வலது நாசி அடைப்பை நீக்கிவிடலாம், இடது நாசி அடைப்பை நீக்கிவிடலாம். அது ரெண்டும் சரியாக ஒரே சீராக அடைப்பே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா சுறுசுறுப்பு, உற்சாகம், இளமை அனைத்துமே நமக்கு கிடைக்கும். நல்ல சிந்தனை திறன் கிடைக்கும். இன்றைக்கு நிறைய நபர்கள் ஆஸ்மா சைனஸ்னால் கஷ்டப்படுறாங்க. அது ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது டிபியாக மாறிவிடுகின்றது. அந்த அளவுக்கு போகாமல் நாம் நல்ல ஆரோக்கியம் நம் கையில் இருக்கும் பொழுதே இந்த பயிற்சிகளை எடுத்துக்கிடணும். கரெக்டாக எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக நமக்கு வளமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராங்கியல் முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு நாற்காலியில் அமர்ந்து கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து முதல் இருபது வினாடி அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். அதிலே நமக்கு எந்த நாசியில் அடைப்பு இருக்குது, வலது நாசியில் அடைப்பு இருக்கா, இடது நாசியில் அடைப்பு இருக்காங்கிறத உணர முடியும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. பிராங்கியல் முத்திரை. ஆள்காட்டி விரல் மட்டும் தரையிணைக்கு வச்சுருக்காங்க. நடுவிரல் பெருவிரல் ஒன்று இணைச்சிக்கிட்டாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சிலே கட்டும். உங்களது ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கின்றது. வலது நாசி இடது நாசி அடைப்பு நீக்கப்படுகின்றது. அந்த உணர்வோடு பிராக்டிஸ் பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கெட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ் மனதில் இந்த லிங்க முத்திரை நுரையீரலுக்கு நல்ல ஒரு சக்தி ஓட்டத்தை கொடுக்கின்றது. வலது நாசி இடது நாசி அடைப்பு நீக்கப்படுகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன நாடி சுத்தி பண்ண போகிறாங்க. இடது கை சின்முத்திரை, லெஃப்ட் ஹேண்ட் சின்முத்திரை வச்சுக்கோங்க. வலது கை பெருவிரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட் நாசியில். லெஃப்டில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு பத்து முறை. மிக மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும்.
இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரிங் ஃபிங்கர்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளழுங்க, வலதிலே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ பெருவிரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மூச்சை உள்ளழுங்க, இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலதில் மூச்சை வெளியே விடுங்க. திருப்பியும் ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ரைட்டில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இடதில் இழுத்து வலது. இப்போ அப்படி மாற்றி பண்ணுங்கள். வலதில் இழுத்து இடது. லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க மோதிர விரல்னால. ரைட்டில் மூச்சை உள்ளழுங்க மெதுவாக. ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, லெஃப்டில் மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் ரைட்டில் மூச்சை உள்ளழுங்க, ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, லெஃப்ட் நாசில் மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சேரை ரெண்டு கையினால் பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் சேரில் முன்னாடி உட்காந்துட்டு மூச்சு உள்ளே இழுத்துட்டு மெதுவாக பின்னாடி சாயுங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டு மெதுவாக பின்னாடி சாயுங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க. இப்போ அப்படியே கை ரெண்டு சின்முத்திரையை வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. ரெண்டு நாசு வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க.
ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அப்படியே மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ஒரு தேர்ட்டி செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் பிராங்கியல் முத்திரை பண்ணுங்கள். நடுவிரல் கட்டை விரல் நினச்சிக்கோங்க. ஆள்காட்டி விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். நுரையீரலுக்கு நல்ல சக்தி ஓட்டம் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது நாசி இடது நாசி அடைப்பு நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நுரையீரலுக்கு நல்ல சக்தி ஓட்டம் கிடைக்கின்றது. வலது நாசி இடது நாசி மிகச் சிறப்பாக அடைப்பில்லாமல் இந்த முத்திரையின் மூலமாக இருக்கின்றது. அந்த உணர்வோடு காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அதிகமாக நோஸ் பிளாக் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை காலை மாலை இடைவிடாமல் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. முடிந்தவர்கள் மதியமும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நல்ல வலது நாசி இடது நாசி சூரிய நாடி சந்திர நாடி அடைப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு அடைப்பு உள்ளவங்க நீங்கள் தொடர்ந்து காலையில் ஆறுலேருந்து ஆறரை வரைக்கும் சூரிய ஒளி பார்த்து நாற்காலி போட்டு பயிற்சி பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாலை அஞ்சரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் சூரிய ஒளி படுற மாதிரி நாற்காலியில் அமர்ந்து உட்கார்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த சைனஸினுடைய நிலை குறைய ஆரம்பிச்சிடும். மூக்கடைப்பு இல்லாமல் சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.